எபிரேய மருத்துவச்சிகள் ரெண்டு பேரை பார்வோன் அழைத்து அவனே பேசுகிறான். இப்ப உண்மையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எபிரேயர்கள் எத்தனை பேர் வாழ்ந்தார்கள்? வேதத்திலே சொல்லுகின்றபடி ஆறாயிரத்துக்கும் அதிகமான ஆண்கள் மட்டுமே என்றால், பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது ஆறாயிரம் அல்ல ஆறு லட்சம், எத்தனையோ லட்சம் பேர் வாழுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அத்தனை லட்சம் பெண்களுக்கும் வெறும் இரண்டே இரண்டு மருத்துவச்சிகள் தான் இருந்தார்களா? எத்தனை பேர் அதிகமாக இருந்திருக்க கூடும். ஆனால் இந்த ஷிஃபிர் ஷிஃபிரா தமிழ் எப்படி இருக்கு? சிப்பிராள், சிப்பிராள் என்பவளும் புவாள்னு தமிழ்ல போட்டிருக்க புவா என்பவளும் இவர்கள் இருவரும் தான் தலைமை மருத்துவச்சிகள். இவர்கள் எல்லாரும் கோஷான் என்கின்ற ஒரு இடத்திலே வாழ்ந்தவர்கள், சிதறி பரவி வாழவில்லை. அப்போ நிறைய மருத்துவச்சிகள் இருந்தாலும் அந்த மருத்துவச்சிகளுக்கெல்லாம் தலைவிகளாய் இருந்தது இந்த இரண்டு பேர், ஷிஃபிரா புவா என்று சொல்லுகின்ற இந்த இரண்டு பேர். ஷிஃபிரா என்றால் எபிரேய மொழியிலே அழகானவள் என்ற அர்த்தம், புவா என்றால் சின்ன பெண் என்ற அர்த்தம். ஆகவே நாங்கள் நினைக்கிறோம் அந்த புவாள் என்பவள் கொஞ்சம் குள்ளமாய் பார்க்கும் பொழுது சில பெண்களை பார்த்தால் ஐம்பதை தாண்டி இருக்கும், முப்பது போல இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு ஆள் போல இருக்கிறது இந்த இந்த புவா. ஏதோ இந்த ரெண்டு பெயர்களுமே எபிரேய பெயர்கள். ஆகவே இவர்கள் எகிப்தியர்கள் கிடையாது. ஆகவே எகிப்திய பார்வோன் அடிமைகளின் மருத்துவச்சிகளோடு பேசுவதெல்லாம் கிடையாது. ஆனால் அப்படி பேசக்கூடிய விதத்தில் இந்த இரண்டு பேரும் இருந்தார்கள் என்றால் இந்த இரண்டு பேரும் நன்கு நிறைய திறமைகள் பெற்ற அந்த இஸ்ரவேலர்களால் மதிக்கப்பட்ட இரண்டு பாரிய பெண்களாய் இருந்திருக்க வேண்டும். அப்போ இந்த சம்பவத்திலே அந்த இரண்டு பேரையும் பார்வோன் அழைத்து சொல்லுகிறான், அதாவது உங்களுடைய பெண்கள் பிள்ளை பெறும்போது அந்த மனையிலே உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும், அந்த பிள்ளை வெளியே வரும் பொழுது இது ஆணா பெண்ணா என்று. ஆண் பிள்ளையா இருந்தால் கொன்று போடுங்கள். ஏன்? ஸ்திரியின் வித்து, ஸ்திரியின் வித்து ஆண் பிள்ளை. ஆதியாகமம் மூன்று பதினைந்துல என்ன சொல்லப்படுகிறது? அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அவர் ஒரு ஆண், ஒரு ஆண் பிள்ளை. ஆகவே பிசாசு பெண் பிள்ளைகளுக்கு பயப்படவில்லை. ஆகவே ஆண் பிள்ளையாயிருந்தால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையாயிருந்தால் பிறக்கட்டும்.
இப்போ இந்த சிஃபிராவும் பூவாவும் என்ன செய்ய வேண்டும்? அனைத்து மருத்துவச்சிகளுக்கும் இதை அறிவிக்க வேண்டும். பெண்களே, அரச கட்டளை என்னவென்றால் இப்படி இப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இவர்கள் அறிவித்தார்களா? இல்லை. ஆகவே தொடர்ந்தும் ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். பார்வோன் மறுபடி இவர்களை அழைத்து கேட்கிறார், ஏன் இப்படி நடக்கிறது, என்ன நான் சொல்வதை நீங்கள் செய்கிறீர்கள் இல்லையா என்று. அதற்கு இவர்கள் பார்வோனுக்கு பச்சை பொய் ஒன்றை சொல்லுகிறார்கள். என்ன அந்த பொய்? எங்களுடைய பெண்கள் உங்களுடைய பெண்களை விட பலசாலிகள். அது பொய். ஏன் பொய் தெரியுமா? அன்று வாழ்ந்த எகிப்தியர்கள் யார்? கருப்பினத்தவர்கள், ஆப்பிரிக்கன்ஸ். நான் உங்களுக்கு அதை நேற்று சொன்னேன். அந்த இனம் இப்பொழுது பூமியிலே இல்லை. அந்த இனம் அழிக்கப்பட்டு விட்டது. பீனிஷியர்கள் அவர்களை கிளியோபேட்ராவின் காலத்திலே அழித்து விட்டார்கள். கடைசியாக இருந்த பார்வோன் ஒரு பெண் கிளியோபேட்ரா. அக்காலத்திலே தான் ஜூலியஸ் சீசர் கை ஓங்கி வந்து கொண்டிருந்தது. ஜூலியஸ் சீசருக்கும் கிளியோபேட்ராவுக்கும் கூட தொடர்புகள் இருந்தன. மார்க் ஆண்டனி, இப்படியெல்லாம் பயங்கர கதைகள் எல்லாம் உண்டு. ஷேக்ஸ்பியரனுடைய நாவல்களிலே கூட இவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அப்போ அந்த இப்பொழுது இருக்கிற எகிப்தியர்கள் எகிப்தியர்களே அல்ல, குடிபெயர்ந்து போன அராபியர்கள். எகிப்தியர்கள் கருப்பினத்தவர்கள் என்றால் உங்களுக்கு கருப்பினத்தவர்களை தெரியுமா தெரியாதா? ஆப்பிரிக்கன்ஸ். அந்த ஆப்பிரிக்கன் ஆண்களோடு நம்முடைய ஆண்களை வைத்து பார்த்தால் யார் பலசாலிகள் சொல்லுங்க? அவ்வளவுதான். அவன் ஒரு அடி அடிச்சானா சுத்தி போய் விழுவோம். ஆப்பிரிக்க பெண்களோடு உங்களை ஒப்பிட முடியுமா? அவர்கள் பூ என்று ஊதினால் நீங்கள் இந்தியாவிலே போய் விழுவீர்கள். அப்போ இஸ்ரவேலர்கள் யார்? ஆப்பிரிக்கர்கள் அல்ல, அவர்கள் ஆசியர்கள். எகிப்தியர்கள் யார்? ஆப்பிரிக்கர்கள். அப்போ ஒரு பொதுவான அப்பட்டமான பொய்யை பார்வோனுக்கு இந்த இருவரும் சொல்லுகிறார்கள். உங்கள் பெண்களை விட எங்கள் பெண்கள் பலசாலிகள். ஐயோ, இந்த அறிவு கெட்ட பார்வோன் கொஞ்சம் யோசித்திருந்தால் அவனுக்கு இப்படி புரிந்திருக்கும். ஒன்று, நாங்கள் கருப்பினத்தவர்கள் பலசாலிகள், பிறந்ததே பலசாலிகளாக. நீங்கள் ஆசிரியர்கள், என்ன நீங்கள் எங்களை விட பலசாலிகளா? ஒன்று. இரண்டாவது, நாங்கள் ஆளுகிறவர்கள், நீங்கள் அடிமைகள். நாங்கள் ஆளுகிறவர்கள் உண்ணுகின்ற உணவை உண்ணுகிறோம். ஆளுகிறவர்களுடைய ஓய்வு நமக்கு கிடைக்கிறது. ஆளுகிறவர்களுக்கு இருக்கின்ற வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சுத்தம் சுகம். எகிப்தை நீங்கள் எகிப்தை குறித்து நீங்கள் படித்தால் உலகத்திலேயே சிறந்த மருத்துவர்கள் முதன் முதல் உருவானதே எகிப்திலே. உலகின் முதல் சத்திர சிகிச்சை நடந்ததே எகிப்திலே. அத்தனை மருத்துவ வசதிகளும் இதர வசதிகளும் கிடைக்க பெற்றவர்கள் எகிப்தியர்களாகிய நாங்கள். இவை ஒன்றும் இல்லாமல் அடிமைகளாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அதுவும் சாதாரண உணவு உண்டு. காலை முதல் மாலை வரை மாய்ந்து மாய்ந்து எங்களுக்கு செங்கல் அறுக்கும் உங்கள் பெண்கள் எங்கள் பெண்களை விட பலசாலிகளா என்று அந்த முட்டாள் பயலுக்கு தோன்றி இருக்க வேண்டும்.
தோன்றியதா? இல்லை. ஓ, அப்படியா சங்கதி என்று நம்பிவிட்டான். இப்போ இந்த பெண்கள் சொன்னது என்ன? பொய். ஆண்டவர் பொய்யை வெறுக்கிறவரா இல்லையா? ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் அந்த பெண்களுக்கு என்ன செய்கிறார் என்றால், நீங்கள் வாசித்தீர்கள், என்ன என்ன அடுத்தது இருபத்தோராம் அதிகாரம், அவர்களுடைய குடும்பங்களை பொய் சொன்னதனால் குடும்பம் தழைத்த இரண்டே பேர் அந்த மருத்துவச்சிகள். பொய் சொன்னபடினால் கர்த்தரால் பாராட்டப்பட்டவர்கள் அந்த ரெண்டு பேர். இது இந்த சம்பவத்துக்கு நான் சாத்தானை கேவலப்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? அந்த மக்களினுடைய தெய்வம் யார்? பிசாசு. அப்போ பிசாசு பொய்க்கு பிதாவாய் இருந்தும் இவர்கள் சொன்ன பொய்யை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் பொய் சொன்னதை ஆண்டவர் விரும்பவில்லை. அவர்கள் பொய் சொன்னதை பரவாயில்லை என்று ஆண்டவர் நினைக்கவும் இல்லை. ஆண்டவர் சம்பந்தப்படாமல், அவர்கள் பொய் சொன்ன போது ஆண்டவர் சம்பந்தப்படாமல், நான் நினைக்கிறேன் ஆண்டவர் ரசித்திருப்பார். பொய்க்கு பிதாவையே இவர்கள் ஏமாற்றுகிறார்கள். அவனுடைய ஆயுதத்தையே எடுத்து அவனுக்கே பயன்படுத்துகிறார்கள். அவன் அதையை தெரியாமல் அவன் ஏமாறுகிறானே என்று ஆண்டவர் ரசித்திருப்பார். இந்த தன் கையையே கொண்டு தன் கையை கண்ணை குத்துவது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது போல ஒன்று நடந்தது என்று நான் நினைக்கிறேன். அவன் கேவலமானதை பார்த்து ஆண்டவர் ரசித்திருப்பார். விளங்குதா உங்களுக்கு? எப்படி நம்ம ஆண்டவர் எப்படி, அவன் எவ்வளவு வீக்குன்னு பாருங்க. அந்த பேய் பொய்க்கு பிதா அவனுக்கே கண்டுபிடிக்க முடியலை, இவங்க நம்ம தமிழ பொய்யா ஏமாத்திட்டாங்களேன்ட்டு.